பிரியங்களுக்கும் மதிப்பிற்கும் உரிய Patrikaidotcom இணையதளத்தின் சிம்மராசி அன்பர்களுக்கு உங்கள் அன்பு ஜோதிடர் வேதா கோபாலனின் பணிவான வணக்கங்கள். சனிப்பெயர்ச்சி இந்த ஆண்டு மார்ச் மாதம் 29ஆம் தேதி இரவு கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயரவிருக்கும் சனி பகவான் அதே இடத்துல 2.5 வருஷம் இருக்க போகிறார். 26ஆம் வருடம் முழுக்க அங்கே தான் இருக்க போகிறார். 2027ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 3ஆம் தேதி அங்கிருந்து நகர்ந்து மேஷ ராசிக்கு செல்லவிருக்கிறார். இதன் பலனா சிம்ம ராசிக்கு என்ன மாதிரி பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த 2.5 வருஷமாக ஜாதகத்தை எடுத்துட்டு ஜோசியர்கிட்ட ஓடி எனக்கு என்னுடைய லைஃப்பில் இந்த மாதிரி பிரச்சனை அந்த மாதிரி பிரச்சனை புலம்பி அழுது ரொம்ப வருத்தத்துக்கு உள்ளான ராசிகளில் ஒன்று சிம்ம ராசி. ஏன்னா அவங்க வந்து நேரடியாக சனியுடைய பார்வைக்கு உட்பட்டு சிம்மராசிக்காரர்கள் தைரியத்துக்கும் ரொம்ப நல்ல வாழ்க்கையை வந்து நின்று நிமிர்ந்து ஜெயிச்சு வெளியே வந்து சந்தோஷமாக வெற்றிகரமாக ஓட்டுறதுக்குரிய ஒரு ராசியான சூரியனின் ராசியாகிய சிம்ம ராசியை சனி பகவான் ஒரு பதம் பார்த்துட்டாரு. நேர 7ஆம் வீட்டிலிருந்து உங்கள் ராசியவே சனி பகவான் பார்த்ததுனால சொல்ல முடியாத கஷ்டத்துக்கெல்லாம் ஆளான நீங்கள் எது எடுத்தாலும் தடை, தாமதம், கஷ்டம், எதை எடுத்தாலும் வருத்தம், பயம், அப்படியே உங்களுடைய வாழ்க்கையை போச்சு. இது இப்படி ஆயிடுமோ அப்படி ஆயிடுமோன்னு நீங்கள் நினைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரியும் கஷ்டங்கள் வந்தது. உங்களுடைய நெகட்டிவ் தாட்ஸும் உங்களுக்கு அதுக்கு துணை போயிருக்கும். ஆனால் வேறு வழி இல்லை. நெகட்டிவாக நினைக்கும்படி உங்களுக்கு எடுத்ததெல்லாம் தடையாயிடுச்சு. ஒரு தரத்தில் முடிக்க வேண்டியது 4 தரத்தில் போய் முடிச்சிங்க. நல்லவங்க நினச்சவங்கெல்லாம் உங்களுக்கு எதிரானாங்க. குறிப்பாக கணவன் மனைவிக்குள்ளே கஷ்டம் வந்தது, கல்யாணத்துக்கு காத்திருக்கிறவங்களுக்கு பிரச்சனை வந்தது, குழந்தைக்காக காத்திருக்கிறவங்களுக்கு நடக்கலை, வேலைக்கு காத்திருக்கிறவங்களுக்கு கிடைக்கல, அல்லது கிடைச்ச வேலை நீங்கள் நினச்சபடி இல்லை, இதுக்கு தானா நம்ம இவ்வளோ ஆசைப்பட்டு இந்த வேலைக்கு வந்தோம், இதுவா நம்மளை இதுக்காகவா நம்ம இவ்வளோ பாடுபட்டோம், கடைசியில் இந்த வேலை நமக்கு பிடிக்கலையே அப்படின்னு நினைக்கும்படியாக இருந்திருக்கும். அங்கே ஒரு பாஸ் உட்காந்துன்னு உங்களை வீட்டோ பண்ணியிருப்பார். அதுவும் வந்து 9ஆம் வீட்டுக்கு சனி பார்வை. அதிர்ஷ்டமெல்லாம் ஒன்றும் கிடையாது. உழைத்த உழைப்புக்கேற்ற பலன். அந்த உழைப்பு முழுக்க பண்ண விடாது, அந்த உழைப்புக்கேற்ற பலனும் முழுக்க கிடைக்காம இருந்திருக்கும். சிம்ம ராசிக்குள்ள சனி பார்வை என்ன பண்ணியிருக்கோம்னா, நீங்கள் ஒரே தரத்தில் போய் சிம்பிளாக முடிச்சுட்டு இத்தனை காலமாக பண்ண விஷயங்கள் எல்லாத்தையுமே பல முறை போய் போய் முடிக்கும்படியாகவும், திரும்ப திரும்ப முயற்சி செய்யும்படியாகவும், ஞாபகப்படுத்தும்படியாகவும், இல்லை நீங்களே கரெக்டாக போனால் கூட அங்கே யார் உங்களுக்கு நீங்கள் மீட் பண்ணி ஒரு வேலை முடிக்கணுமோ அந்த ஒரு மேனேஜரோ அந்த ஒரு பேங்க் மேனேஜரோ யாரும் இல்லாத திரும்ப திரும்ப திரும்பி வந்துட்டு மறுபடியும் போய் முடிக்கும்படியாக தான் ஆகியிருக்கும். பல விரயமாயிருக்கும், நிறைய ட்ரிப்ஸ் போயிருக்கும், பெட்ரோல் வேஸ்ட் ஆகிருக்கும்.
அது தவிர 4ஆம் வீட்டுக்கு சனி பார்வை. இது என்னாச்சுன்னா குறிப்பாக ஸ்டூடெண்ட்ஸை ஒரு வழி பண்ணியிருக்கோங்க. நீங்கள் நினச்ச கோர்ஸ் கிடைக்காம போயிருக்கோம். நீங்கள் எஸ்பெஷலி ஃபாரின் கண்ட்ரீஸில் நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்கனாக்கா உங்களுக்கு அந்த பிஜிக்கோ அல்லது யூஜியோ வாட்டெவர் நீங்கள் அப்ளை பண்ணது கிடைக்காமல் கூட போயிருக்கலாம். அல்லது உங்களுக்கு வந்து படிக்க விடாமல் தடையும் தாமதமும், உங்களுக்கு வந்து நீங்கள் எவ்வளோ நம்ம எவ்வளோ நல்லா ஒரு நிமிஷத்தில் படிக்கிற விஷயத்தை கூட போஸ்ட்போன் பண்ணியோ சோம்பல் காரணமாகவோ நடக்க முடியாமல் போச்சே அப்படின்னு நினைக்கலாம். நீங்கள் முழு முயற்சியை இன்புட் பண்ண விடாமல் நீங்கள் வந்து படிச்சுன்னு போனது கூட ஞாபகத்துக்கு வராமல் போயிருக்கலாம். இன்னொன்று, வாகனம் நீங்கள் நினச்ச வாகனம் அமையாமல் போயிருக்கலாம். இல்லை இருந்த வாகனம் உங்களுக்கு மிகுந்த செலவு வச்சிருக்கலாம். அது எல்லாத்தையும் விட தாயாரி குறிக்கும் 4ஆம் வீடுங்கிறதுனால அம்மாவுக்கும் உங்களுக்கும் பிரச்சனை வந்திருக்கலாம். அல்லது அம்மாவுக்கு ஏதேனும் உடம்பு சரியில்லாமல் போயோ, அவங்களோட அலுவலக ரீதியாக அவங்களுக்கு முன்னேற்றங்கள் இல்லாமலோ, அவங்க எதிர்பார்த்த தொகைகள் கைக்கு வராமலோ, மன வருத்தங்களுக்கு அவங்களுடைய உடன் பிறந்தவர்களோ அல்லது அவங்க பிறந்த வீட்டு மனிதர்களோ, அவங்களோட சிநேகிதிகளோ, அவங்களுக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஸோ யாரேனும் ரிலேட்டிவ்ஸோ யாராவது ஏதேனும் வகையில் பிரச்சனையோ வருத்தமோ கொடுத்து அந்த வருத்தத்தை நீங்கள் பார்த்து வருத்தப்பட வேண்டி வந்திருக்கலாம். இது எல்லாமே கடந்த காலம்ங்க. இனி இந்த நிலைமை கிடையாது. இது எல்லாமே மாறப்போது. இத்தனை விஷயத்துலேருந்தும் நீங்கள் வெளியே வந்துட்டீங்க. சிம்ம ராசிக்கு 8ஆம் வீட்டுக்கு சனி பகவான் வருகிறார். உடனே எல்லாரும் சொல்லிடுவாங்க, உங்களுக்கு அஷ்டம சனி, 8ஆம் வீட்டு சனி உங்களுக்கு ரொம்ப கஷ்டப்படுத்தும், ஆரோக்கியத்தை ஒரு வழி பண்ணிடும் எல்லாம் சொல்லுவாங்க. ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வச்சுங்க, சனி பகவான் போகிறது குரு பகவானுடைய வீட்டுக்கு போகிறார். Point number 1. Point number 2, உங்களுடைய இந்த சனி பெயர்ச்சி, மே மாதம் வரவிருக்கும் குரு பெயர்ச்சி, ராகு பெயர்ச்சி, கேது பெயர்ச்சி, உங்களுடைய தசை புக்தி, உங்களுடைய பூர்வ புண்ணியங்கள், நீங்கள் செய்கிற புண்ணிய செயல்கள், நீங்கள் பண்ணுற பரிகாரங்கள் இவ்வளோவும் சேர்ந்து தான் உங்களுக்கு பலன் மொத்தமாக அளிக்க போகிறது. அதனால் சனி பெயர்ச்சிங்கிறது ஒரு கட் ஆஃப் மார்க் தான் கொடுக்க போகிறது. அதனால் இந்த பெயர்ச்சியினால் உங்களுக்கு முழுசாக பிரச்சனைகள் வரும்னு நினைக்கவே வேண்டாம். அந்த பிரச்சனைகளை நீங்கள் கடந்து வரத்துக்கும் உங்களுக்கு நிறைய வழிகளும் இருக்குது. 8ஆம் வீட்டுக்கு வர சனி பகவான் உங்களை நிச்சயமாக ஆரோக்கியத்தில் சில பிரச்சனைகள் செய்யக்கூடும். அது வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணுங்கள், வருமுன் காப்போன்னு சொல்லுவோம் இல்லையா? ஆரோக்கியத்தை சிதைக்காமல் இருக்கிறதுக்கு என்னென்ன வழி, ஆரோக்கியம் குறைபாடு இல்லாமல் இருக்கிறதுக்கு என்னென்ன வழி, ஆரோக்கியம் சப்போஸ் ஏதேனும் ஆச்சுன்னா சரியான மருந்து மாத்திரைகள், சரியான ட்ரீட்மெண்ட்ஸு, அந்த நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் எல்லாம் போஸ்ட்போன் பண்ணாமல் உடனடியாக மருத்துவ உதவியை போய் நாடி சரி பண்ணிட்டீங்கன்னா பிரச்சனை வராது. எக்ஸசைஸோ வாக்கிங்கோ மருந்தோ அல்லது நீங்கள் யோகாவோ நீங்கள் என்னென்ன செய்யணுமோ பார்த்துனீங்கன்னா என்ன பிரச்சனை வரப்போகுது? வரவே வராது. அடுத்து 10ஆம் வீட்டுக்கு சனியின் பார்வை வருகிறது. 10ஆம் வீடு உத்தியோகத்தை குறிக்கும் வீடு. முழு முதல் கவனத்தோட வேலை பார்க்கணுங்க, அவ்வளோதான். அதுதான் முக்கியம். ஃபுல்லாக நல்லா நான் என்ன வேலை செய்கிறேன், நான் வந்து எந்த விஷயத்தில் நான் கவனமாக இருக்கணும், நான் எந்த விஷயத்தில் நான் வந்து அதாவது மற்றவங்க வேலையை நாம் எடுத்து செய்கிறது, நம்மளோட வேலையை மற்றவங்கள்ட்ட கொடுக்கறது, அலட்சிய போக்கோட வேலை செய்கிறது, பாட்டு கேட்டுட்டோ மூவி பார்த்துட்டோ ஒரு பக்கம் இந்த வேலையை நம்மளாம் செய்ய மாட்டோம். அப்படி ஒரு பொதுவான காஷன் கொடுத்தேன். அதாவது கவனச்சிதறலோ கவனச்சிதைவோ இல்லாமல் முழு கான்சன்ட்ரேஷனோட உங்களுடைய வேலையை கவனிங்க. அடுத்தது உங்களுடைய 2ஆம் வீட்டுக்கு சனி பார்வை. இது குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானம். அதனால் குடும்பத்தில் பிரச்சனை வராமல் இருக்க, பிரச்சனை வரத்துக்கு நீங்கள் காரணமாக இருந்துடாதீங்க. வார்த்தைகளை உடைச்ச மிகவும் ஜாகிரதையாக இருங்க. வாக்கு கொடுக்காதீங்க யாருக்குமே. யாருக்குமே நான் இதை 5ஆம் தேதி 5 மணிக்குள்ளே நான் இதை முடிச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லவே சொல்லாதீங்க. I try my level best அப்படின்னு சொல்லலாம் நீங்கள். அப்புறம் குடும்பத்தில் சண்டை சச்சரவுகளை வளர்த்த வேண்டாம். யாராவது அப்படி ஒரு இன்டென்ஷனோட ஏதாவது பேசினா தவறுதலாக அவங்க வாயில் ஒரு வார்த்தை வந்துட்டாலும் ஒன்றும் இல்லைப்பா, ஏதோ நீ மறந்து மன்னிச்சு விட்டுட்டேன்னு மனசுக்குள்ளே நினச்சிட்டு அப்படியே ஓவர்லுக் பண்ணிடுங்க. 5ஆம் வீட்டுக்கு சனி பார்வை வரவிருக்குங்க. இதுதாங்க நீங்கள் ரொம்ப ஜாகிரதையாக இருக்க வேண்டிய விஷயம். புண்ணிய செயல்களை செய்ய விடாமல் தடுக்கும். ஏன்னா பூர்வ புண்ணியஸ்தானம், கோவில்களுக்கு போக விடாது தடுக்கும். தடைகள் வரும், வேற ஒன்றும் இல்லை, தாமதங்கள் வரும். அதையும் மீறி நீங்கள் கண்டிப்பாக கோவில் குளங்கள், பிரார்த்தனைகள் நிறைவேற்றுறது, குலதெய்வம், பித்திருக்கள் இதெல்லாம் விடாமல் செய்யணும். அடுத்ததாக இந்த 5ஆம் வீடு புத்திரஸ்தானமும் கூட. உங்களுடைய குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் மனவேறுபாடுகள் வராமல் பார்த்துங்க. ஒருவேளை உங்களுக்கு கல்யாணம் குழந்தையை எதிர்பார்த்துருந்தாக்க கிட்டக்கிட்டன்னு உடனே எதிர்பார்க்காதீங்க. குழந்தைய கொஞ்சம் முன்ன ஒரு ஸ்லைட் டிலே ஆகலாம். மனசில் பொறுமையோடு இருங்க. நிச்சயமாக கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தையெல்லாம் டெஃபினட்டாக உண்டு, அதில் ஒன்றும் சந்தேகமே வேண்டாம். It may take some time. அடுத்தது குழந்தைகள் இருந்தால் அவங்களுடைய படிப்பு விஷயத்துலையோ, அவங்களுடைய உத்தியோக விஷயத்துலையோ, கல்யாண விஷயத்துலையோ உங்களுக்கு டென்ஷன்ஸ் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை எப்படி ஃபேஸ் பண்ணலாம், அல்லது அந்த குழந்தைங்களுக்கு எப்படி நீங்கள் ஆறுதலாக இருக்கலாம், அவங்களுக்கு எப்படி நீங்கள் ஆதரவாக இருக்கலாம்னு கொஞ்சம் பார்த்து அனுசரித்து அவங்க மனசு கஷ்டப்படாதபடி நீங்கள் சில சமயத்தில் சில பேரண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்க, நீ ஒழுங்காக படிச்சிருந்தா மார்க் வந்திருக்கும், நீ சரியாக முயற்சி பண்ணியிருந்தா வேலை கிடச்சிருக்காதா, சில பேரண்ட்ஸ் அது மாதிரி சொல்லாதபடிக்கு நாம் அவங்கள நல்ல முறையில் ஆதரவாக அனுசரித்து எந்த உதவி செய்ய முடியுமோ செஞ்சு நீங்கள் டீல் பண்ணிட்டு போனீங்கன்னா பிரச்சனையே இருக்காது. அவங்களுக்கும் நிச்சயமாக நல்லபடியாக இருக்கும். அவங்களுக்கும் உங்களுக்கும் எந்த ப்ராப்ளமும் கூட வராது. நீங்கள் நல்ல முறையில் பரிகாரங்கள் செய்துட்டா இந்த எந்த பிரச்சனையுமே வரவே வராது. சனிக்கிழமைகளில் நவகிரகம் சுற்றுங்க.
கருப்பு திரி போட்டு நல்லெண்ணெய் விளக்கேற்றுங்க. எள்ளு முடிச்சு போட வேண்டாம், 2 சிட்டிகை எள்ளு அதுக்குள்ளே போடுங்க. அப்புறம் வந்து ஏழை எளியவர்களுக்கு இந்த பூக்காரமாக, பழக்காரமாக, இந்த ரோட்டில் குப்பை வண்டி வரவங்க, செக்யூரிட்டி, இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு ஏதேனும் வகையில் உணவு அளிக்கலாம், உடைகள் அளிக்கலாம், ஆதரவாக இருக்கலாம். உங்கள் கீழே வேலை பார்க்குறவங்களுக்கு உதவிகரமாக ஏதாவது ஆறுதல் வார்த்தைகள் ரெண்டு சொல்லலாம். அனுமான் சாலிசா சொல்லுங்கள். அனுமார் கோயில்களுக்கு போயிட்டு வாங்க. அனுமாருக்கு வடமாலை, வெண்ணெய், அர்ச்சனை, அபிஷேகம், அடிப்பிரதட்சணம், இது மாதிரி என்ன முடியுமோ செய்யலாம். உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயோ உங்கள் ஏரியா பக்கத்துலையோ இருக்கிற பெரிய சனி பகவான் கோயில்கள் அல்லது திருநள்ளாறு, சனி சிங்கனாப்பூர் அல்லது வட திருநள்ளாறு, இது மாதிரி நிறைய கோயில்கள் இருக்குது அங்கங்கே பக்கத்தில் பக்கத்தில். எந்த கோயிலுக்கு முடியுமோ போயிட்டு, எவ்வளோ ரெகுலராக போக முடியுமோ போயிட்டு சனி பகவானை வீட்டிலிருந்தையும் நல்ல பிரார்த்தனை பண்ணிட்டு, முடிந்தவர்கள் சனிக்கிழமைகளில் விரதம் இருந்தால் நிச்சயமாக எந்த கெடுபலனும் வராமல் முழுக்க உங்களை தற்காத்து கொள்ள முடியும். அதனால் நிச்சயமாக இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு ரொம்ப லக்கியாக நல்லபடியாக தான் இருக்க போகிறது. All the best.